ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு குழம்பு பொடி தான் அரைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு, காரம் சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் எந்த குழம்பு வேணாலும் வைக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு, புளிக்குழம்பு, எந்த குழம்பு வச்சாலும் செம்ம சூப்பராக காரம் சாரத்தோடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம்னு தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மிளகா வத்தல், அப்புறம் மஞ்சள் கிழங்கு, மல்லி இதெல்லாம் நம்ம வந்து வெயிலில் காய வச்சாச்சு. இப்போ காய வச்சதுக்கப்புறமும் லைட்டாக வந்து நம்ம வந்து மல்லியை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மல்லியை வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெயிலில் காய வச்சனால மல்லி வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. சும்மா லைட்டாக அதோட சூடு கொஞ்சம் இது இருக்குன்றக்காக நான் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட நம்ம அடுத்து என்ன வறுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு கடலப்பருப்பு தான் வறுக்க போகிறோம். இதையும் வந்து நல்லா வந்து தீயை வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு வறுத்தா தான் இது கருகாமல் இருக்கணும். அப்போ தான் வந்துருக்கு நம்மளுக்கு வந்து மிளகாப்பொடி நல்லா கலர் மாறாமையும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருகி போச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இப்போ இதோட சேர்த்து நம்ம துவரம் பருப்பையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டையும் கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். நம்ம இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். அதுக்கடுத்து மிளகு மிளகு அதே மாதிரி தாங்க, சட சடன்னு கொஞ்சம் பொரியும், இல்லைன்னா கொஞ்சம் புகை வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதையும் நம்ம அப்படியே வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சுருவோம். பாருங்கள், நல்லா வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு அப்படியே பொரிய ஆரம்பிக்குது. நம்ம வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஓரமாக ஒரு பிளேட்டுக்கு அப்படி நம்ம மாற்றிடுவோம். நம்ம வந்து எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதே மாதிரி மிளகாய் வத்த இதெல்லாம் வந்து நம்ம காய வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மிளகாய் பொடியும் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதுக்கடுத்து நம்ம சீரகம் வறுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சட சடன்னு பொரிய ஆரம்பிச்சிடும். அந்த சீரகத்தோட வாசனை நல்லா வர வரும்போது நம்ம இதை அப்படியே வேறு இதுக்கு ஆற வச்சிடலாம். நம்மளா வறுத்துட்டு வேறு இதுக்கு ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பக்குவத்தோடு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் மிளகாப்பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்மளுக்கு தேவையானதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மிச்சத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேணுன்றப்ப மட்டும் அதை யூஸ் பண்ணால் போதும். அடிக்கடி திறந்து திறந்து மூடக்கூடாது. அப்படி நம்ம மூட ஆரம்பித்தோம்னா அந்த வாசனையும் போயிடும், மிளகாப்பொடி சீக்கிரமும் வண்டு வைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ சீரகத்தை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ சோம்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நல்லா சேர்த்துட்டு இது சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சிரும் உங்களுக்கு. பொரிஞ்சோடனே இதையும் வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் அப்படி மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதையும் வந்து நல்லா ஆற வச்சுருவோம். சும்மா ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் இல்லை அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் உங்களுக்கு இது வதக்கிறதுக்கு. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு அப்படி நம்ம மாற்றிக்கிறோம். அதுக்கடுத்து வெந்தயம். வெந்தயமும் அதே மாதிரி தான் கொஞ்சம் நல்லா வந்து உங்களுக்கு வந்து படப்படன்னு பொரிய ஆரம்பிச்சிரும். அந்த ஒரு கலரு வந்து உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிரும். வெந்தயம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா குழம்பு வந்து கசப்படுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதையும் வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். அடுத்து வந்து நான் கசகசா போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் மணமும் கொடுக்கும். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து இதையும் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அப்படியே நல்லா உங்களுக்கு பொரியிற வாது சா நல்லா கேட்கும் உங்களுக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதுக்கடுத்து நான் வந்து அரிசி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அரிசியை நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்சு ஒரு அரிசி கூட இல்லாமல் எல்லாமே நல்லா பொரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், பொடியும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட் வண்டு வைக்காமல் இருக்கும் உங்களுக்கு பொடி வந்து. இல்லை எங்களால் அரைக்க முடியல, நீங்கள் அரைச்சி கொடுக்குறீங்களானாலும் நாங்கள் அரைச்சி கொடுக்குறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பொடி ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வண்டு வைக்காது. நம்ம வேணுன்றப்ப மட்டும் யூஸ் பண்ணிக்கிறணும். சும்மா பொழுதன்னைக்கு வந்து திறந்து மூடி திறந்து மூடி அந்த இது பார்க்கவே கூடாது. வேணுன்ற அளவுக்கு நம்ம குழம்புக்கு இப்போ வேணும்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு அந்த மாதிரி ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மிச்சத்தை வந்து நம்ம தூக்கி இதை கொஞ்சம் ஓரமாக வச்சிடணும். அதுக்கடுத்து நான் வந்து கடுகு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடணும்.
கடுகு பொரிஞ்சு ஒரு மாதிரி வெள்ளையாக வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். நம்ம மிளகா பொடி நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது எல்லா குழம்புக்குமே வந்து சூட் ஆகும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கும் பார்த்திங்கனாலும் சூட் ஆகும். குருமா இதெல்லாம் வைக்கிறதுக்கும் நம்ம பொடி யூஸ் ஆகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி நீங்கள் என்ன வேணாலும் வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் ஏற்கனவே கருவேப்பிலை வந்து வெயிலில் காய வச்சுருக்கேன். இருந்தாலும் லைட்டாக ஒரு பக்குவத்துக்காக கொஞ்சம் லைட்டாக இதை கொஞ்சம் வறுத்து நம்ம எடுத்துக்கிடுவோம். வறுத்து எடுக்கும்போது இன்னமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு அஞ் பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மில்லில் போய். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு அப்படியே லைட்டாக ஆற வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இது நான் எந்த கலருமே கலக்க கிடையாது உங்களுக்கு. அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் மிளகாப்பொடி என்ன கலரில் இருக்குதுன்னு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பக்கெட்டில் போட்டு மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மிளகா வத்தை எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்படி உடச்சோம்னா ரெண்டாக டக்கு டக்குன்னு உடையணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மிளகா வத்தை நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். பொடியும் வந்து நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு வண்டு வைக்காமையும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்ன அரைக்கிறோமோ அதே டேஸ்ட்டில் மிளகா பொடி தீர்ற வரைக்கும் ஒரே மணமும் ஒரே ருசியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு மிளகா வந்து உடையணும். மஞ்சக்கிழங்கு நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒன்றா சேர்த்து போட்டு மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம மிளகா பொடியை ஆற விட்டதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணோம்னா பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம எந்த ஒரு கலர் கலர் எதுவுமே கலக்க கிடையாது. நேச்சுரலான மிளகாப்பொடி, வீட்டு மிளகாப்பொடி சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது நாளைக்கே நான் குழம்பு வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம மிளகாப்பொடி பார்த்தோம் நேற்று. இப்போ நான் மட்டன் குழம்பு தான் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்ல கம கமன்னு வாசனை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களால் முடியலைன்னா நாங்கள் அரைச்சி தரோம்.